Hi friends, welcome back to Sivpri.
Hi friends, welcome back to Sivpri. எல்லாம் சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா கிடான்ஸ்கில் இருக்கோம். ஸோ இங்கே வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட்டுக்கு போகிறோம், லோக்கல் மார்க்கெட்டு. ஸோ அங்கே போய் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துட்டு நிறைய திங்ஸ் வாங்கலாம்னு இருக்கோம். வாங்க போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம்.
Chica.
சொல்லு.
Chica.
சீக்கானா என்ன? சீக்கானா என்ன?
Chica smiling.
ஸ்மைலிங்கா?
Chica.
சீக்கா. Welcome to Sivpri சொல்லு.
Welcome to CV.
மகிழ வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்பிங் போகிறதுங்கிறது ஒரு டென்ஷனான விஷயந்தான். பட் மேண்டேட்ரியாக அவனை வீக்கெண்டில் நாங்கள் வெளில கூப்பிட்டு போயிடுவோம். ஸோ இன்றைக்கி வந்து மார்க்கெட் சூஸ் பண்ணியிருந்தோம். நாங்கள் வந்து பஸ் ஸ்டாப் வந்தாச்சு. பஸ் ஸ்டாப்பில் பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளே இருக்கும். இந்த டிஸ்பிளே வந்து எல்லா பஸ் ஸ்டாப்ஸ்லேயுமே இருக்கும். நெக்ஸ்ட்டு என்ன பஸ் வரப்போகுது, எந்த பிளேஸ்க்கு போக போகுது, பஸ் நம்பர் என்ன, எவ்வளோ மினிட்ஸில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து இதெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து அதில் கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் கீழே ஒரு பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணோம்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அது வந்து ரீட் பண்ணும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீல் சேரில் வரவங்களுக்கெல்லாம் ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு பஸ் வந்து வரப்போகுது. பஸ் வந்தாச்சு. நம்ம பஸ் ஏறி நம்ம போக வேண்டிய ஸ்டாப்புக்கு போயிட்டு இறங்கியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டில் வந்து ஒரு வித்தியாசமான விஷயம் என்ன நான் நோட் பண்ணேன்னா, எந்த யூரோப்பியன் கண்ட்ரீஸில் நாங்கள் போய் நாங்கள் மார்க்கெட்டை பார்த்த அளவுக்கு எங்கேயுமே ரோட் சைடில் உட்காந்து ஒரு ப்ராடக்டை சேல் பண்ணி நான் பார்க்கல. பட் இங்கே வந்து அந்த மாதிரி இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ இங்கேயே வந்து பித்ரங்காவும் இருக்குது. ஸோ நம்ம வந்து மார்க்கெட்டை பார்த்துட்டு நம்ம பித்ரங்காவில் ஷாப்பிங் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பிளான் பண்ணி வந்திருக்கோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட்டை. இவங்களெல்லாம் தாண்டி போனால் அந்த மார்க்கெட்டோட என்ட்ரன்ஸ் இருக்குது. என்ட்ரன்ஸில் ஃபஸ்ட்டு ரோவில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருக்க மாதிரி ஷாப்ஸ் இருக்குது. இங்கே வந்து இந்த இறந்தவங்களுக்கு கொண்டு போய் வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் பொக்கே வாங்குறவங்க, அதுக்கப்புறம் சும்மா அழகுக்கு டெக்கரேஷனுக்கு ஃப்ளவர்ஸ் வாங்குறவங்கன்னு சொல்லிட்டு இந்த ஃப்ளவர்ஸ் வாங்குறவங்களுக்குன்னே தனியாக ஒரு ரோ நிறையா ஒரு 10 to 15 shops வந்து ஃப்ளவர்ஸ்க்கு மட்டுமே இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் வாங்கிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்தோம்னா இந்த ட்ரெஸ்ஸு, ஸ்லிப்பர்ஸு, ஷூ இதுக்கெல்லாம் வந்து ஷாப்ஸ் நிறையா இருந்துச்சு. மெயினாக இந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா flowers, dress, fresh vegetables, meat, fish இதுக்கெல்லாம் தான் வந்து ஷாப்ஸு நிறையா இருக்குது. ஸோ ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ப்ரைஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் கம்பேர்ட் டு ஈவன் பித்ரங்கா, அச்சன் எல்லா ஷாப்ஸை விடவே. அதுக்கப்புறம் வந்து எக்ஸும் அதே மாதிரி தான் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. Free range eggs, free run eggs, அதுக்கப்புறம் வந்து ப்ராய்லர் எக்ஸ், அந்த மாதிரி நிறைய எக்ஸ் வெரைட்டிஸும் இருக்குது. ப்ளஸ் மீட் செக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் வெரைட்டிஸ் வந்து நான் இந்த அளவுக்கு வந்து எங்கேயுமே நான் பார்த்தது கிடையாது.
இந்த ஃப்ரெஷ் வெஜிடபிள் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொரியாண்டர் லீவ்ஸ் இருந்துச்சு, அதாவது கொத்தமல்லி தழை. இது வந்து யூஸ்வலாக எனக்கு இங்கே வந்து கிடைக்காது, இந்த ஊர் கடையில் எங்கேயுமே கிடைக்காது. நம்ம இந்தியன் ஸ்டோர்ஸில் தான் வந்து வாங்கிக்கணும். பட் இங்கே இருக்க எல்லா ஃப்ரெஷ் வெஜிடபிள் ஷாப்ஸ்லேயுமே வந்து கொரியாண்டர் லீவ்ஸ் இருந்துச்சு. ஸோ கொரியாண்டர் லீஃப் வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இங்கே வரலாம். நம்ம இந்தியன் ஸ்டோர்ஸை விட இங்கே ப்ரைஸும் கம்மியாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. அதே மாதிரி அந்த பஞ்சு ஓட சைஸும் வந்து நல்லா இருந்துச்சு, நல்ல குவான்டிட்டியாக இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் கடை. அடுத்த ரோ ஃபுல்லாகவே ஃபிஷ்ஷு. ஃபிஷ் வந்து ஆப்வியஸாக இது சீயை ஒட்டி இருக்க ஊர் அப்படிங்கிறனால கண்டிப்பாக ஃபிஷ் வந்து நிறைய கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். பட் இங்கே இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஷாப்ஸ் பார்க்கல. இந்த மார்க்கெட்டில் நிறைய ஷாப்ஸ் இருக்குது. யாராவது வந்து போலாண்டில் இருக்கவங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மார்க்கெட்டை விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்த்தாக தான் இருக்கும். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ்ஷு ஃப்ரெஷ்ஷாக ப்ரைஸ் வந்து கம்மியாக நமக்கு கிடைக்கிது. ஸோ கண்டிப்பாக இங்கே வந்து வாங்குங்க. இது வந்து எந்த ப்ரொமோஷன் வீடியோவும் கிடையாது. பர்சனலாக நாங்கள் போய் பார்த்து பிடிச்சதுனால தான் நான் இதை சொல்கிறேன். ஃபிஷ்ஷு, ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ், மீட்டு இதுக்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் இந்த மார்க்கெட்டை வந்து விசிட் பண்ணலாம். வெஜிடபிள்ஸோட ப்ரைஸுமே ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. ஃப்ரூட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் செக்ஷன். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு இவ்வளோ இந்த மார்க்கெட் வந்து இதோட முடியுது. ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் வந்து எப்பவும் போல் நம்ம பித்ரங்காக்குள்ளே வந்தாச்சு. பித்ரங்காக்குள்ளே வந்துட்டு நம்ம ஷாப்பிங்கை யூஸ்வலாக நம்ம ஆரம்பித்தாச்சு. பித்ரங்கா வந்து போலாண்ட்லேயே வந்து ஒரு ரொம்ப அஃபோர்டபுளான ஒரு சூப்பர் மார்க்கெட்டு. இங்கே வந்து எல்லா ப்ராடக்ட்ஸும் இருக்கும். நம்ம கிச்சனில் குக் பண்ணுறதுக்கு வேணுங்கிற குக்வேர்ஸ்லேருந்து டாய்லெட் க்ளீன் பண்ணுற வரைக்கும் டாப் டு பாட்டம் நமக்கு எது வேணாலும் நம்ம இந்த ஷாப்பில் வந்து வாங்கிக்கலாம். ஸோ எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கும். அஃபோர்டபுளாகவும் இருக்கும், குவாலிட்டி வைஸும் நல்லாயிருக்கும், குவான்டிட்டியும் நல்லாயிருக்கும் அந்த ப்ரைஸுக்கு. ஸோ வந்து இங்கே தான் நம்ம யூஸ்வலாக வந்து ஷாப்பிங் பண்ணுவோம். ஸோ போலாண்டில் இருக்கவங்களுக்கு இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதுதான் வந்து அந்த ஷாப்பு. ஸோ இங்கே வந்து நமக்கு வேணுங்கிற இந்த வீக்குக்கு தேவையான க்ரோசரிஸ் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் போடுவாங்க. யூஸ்வலாக வந்து மித்ரங்காவில் வந்து ஆல் டேஸ் ஆஃபர் இருக்கும். பட் சாட்டர்டேயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையா ஆஃபர் போடுவாங்க. Like butter, milk, fruits, vegetables எல்லாத்துக்குமே ஆஃபர் இருக்கும். எக்கு கூட ஈவன் ஆஃபர் இருக்கும். ஸோ நிறைய வந்து இங்கே ப்ரிஃபர் பண்ணுவாங்க. சாட்டர்டேங்கிறனாலே என்னென்னு தெரில, நிறைய வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்களே என்னென்னு தெரில. பட் நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் வந்து வாங்குங்க. இன்றைக்கி நாங்கள் வாங்கினதுக்கு நாங்கள் அந்த கார்டு வைக்கிறப்ப வந்து ஒரு 30 ஸ்லாட்டிக்கு பக்கமாக எங்களுக்கு வந்து ஆஃபர் கிடச்சிச்சு.
இந்த ஷாப்பிங்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மால் இருக்குது. அந்த மாலில் மகிழ் வந்து நான் கொஞ்ச நேரம் விளாடணும் அப்படின்னு சொன்னான். ஸோ அதனால் அவனை கொஞ்ச நேரம் வந்து விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறமா அப்படியே வீட்டுக்கு போயிட்டு அந்த டே வந்து அப்படியே நாங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோ இல்லைன்னா ஒரு ரெசிபி வீடியோவோட உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு என்னென்ன இன்ஃபர்மேஷன் வேணும் இல்லை வேறு எதை பற்றி உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.